Udane Vizhi Thamizha நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி திசி. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்மா.
ஓகே, ஆக்சுவலாக வந்து முன்னாடியே பேசியிருந்தோம், திரும்ப வந்து பர்த்டே செலிப்ரேட்லாம் பண்ண மாட்டாரு.
ம். பண்ண மாட்டாரு அப்படின்னு நம்பணும்.
ஆமா,
அதாவது இவ்வளோ போராட்டம் நடந்திருக்குது, அவ்வளோ பேர் தாக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளோ நாள் போராடி அவங்க கோரிக்கை நிறைவேறல, கடும் கோபத்தில் இருக்கிறாங்க சொந்த சமூக மக்கள். இந்த நேரத்தில் இந்த நிலைமையில ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் தேவையான்ட்டு அவங்களே கேட்டுருவாங்க. அதனால டீசெண்டாக தவிர்த்துக்கிட்டா பரவாயில்லன்னு ஒரு சஜஷன் கொடுத்தோம். ஆனால் அதையும் மீறி என்ன நடந்துச்சு
பர்த்டே செலிப்ரேஷன் நடந்துச்சு. ஒரு பிறந்தநாள் விழா ஒன்று கொண்டாடினாங்க.
பார்த்தீங்களா? ம். அதில் ஹைலைட்டான விஷயம்னு நீங்கள் பார்க்கறது என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, அதுல வந்துட்டு ஒரு லேடி ஒருத்தவங்க பேசியிருப்பாங்க.
ஆ
அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அம்பேத்கரை விட சிறந்த தலைவர் அப்படின்னா திருமா அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லு.
ஆ ம் சூப்பரு. அப்புறம்
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்புறம் வந்து டிஎம்கேயோட சப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வச்சுட்டு திருமா அவர்கள் ஒரு வேலை பார்த்துருப்பாரு.
ஓ ஆ
அது நம்ம கண்டினியூவா பேசலாம். ஃபர்ஸ்ட் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, இன்னும் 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 இருக்குமா?
நிறைய இருக்கு.
பர்த்டே ஸ்பெஷலே இன்னும் இருக்கு. இன்னொரு கவிஞர் ஒருத்தர் கவிதை வாசிச்சார் பார்த்தீங்களா? வெளியே இருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க போல இருக்குது.
ம்
அதனால நம்ம உள்ளே இன் ஹவுஸ்ல இருந்தே ஒருத்தர் பேசியிருக்காரு. அதாவது சனாதன குப்பைகளை ஒழிக்க வந்த தூய்மை பணியாளர் நீ அப்படின்ட்டு. எப்படி இருக்கு? சனாதன குப்பைகளை ஒழிக்க வந்த தூய்மை பணியாளர் நீ. சொன்னது யாருன்னா நம்ம கவிஞர் வன்னிக்குட்டி, வன்னி அரசு அப்படின்னு சொல்லுவாங்க அவர் கட்சியில.
ம்
அவரு கவிதை சொல்லியிருக்காரு. அப்புறம் வேற என்ன கிஃப்ட் எதனா கொடுத்தாங்களா?
ஆ பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு பெருசு இருக்குமா?
கமலஹாசன், கமலஹாசனுடைய சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்க.
நல்லா இவ்வளவு பெருசு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா மாடு கட்டுற கவுரு சைஸுக்கு இருந்துச்சுமா. என்னது அது?
கோல்டுல செயின் கொடுத்துருக்காங்க.
கோல்டுல செயின் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். நினைச்சிட்டு அப்புறம் விசாரிச்சேன்.
எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
நீங்களும் அப்படிதான் நினைச்சீங்களா? பாருங்க, நான் அப்புறம் விசாரிச்சா கோல்டுல செயின் இல்லையா, அது கோல்டுல லேசா முலாம் பூசப்பட்ட செயினா.
ஓகே.
எங்க தோழரை ஏமாத்தி போட்டாங்க.
ஓ,
அது வந்து வெள்ளியா, மேலே வந்து தங்க முலாம் மட்டும் பூசப்பட்டிருக்குதான்.
ம்
அவ்வளோ பெருசாக கோல்டில் செயின் போட்டிருந்தா கமலஹாசன் வந்து உண்மையிலேயே அவர் ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கும் அவருடைய ரேஞ்சுக்கு. நம்ம தோழருக்கு இது போதும் அப்படின்ற மாதிரி ஐடியா போட்டார் போல இருக்குது. அதையும் நம்ம தோழர் சந்தோஷமா வாங்கிக்கிட்டார். இப்படி கொண்டாட்டங்கள் மிக சிறப்பாக போச்சு. ஆனால் எனக்குன்னே ஒரு மனக்குறை என்னன்னா, இந்த போன வருஷம் அவர் அந்த நடுவாப்புல மேடையில் உட்கார வச்சு அந்த பக்கெட்டில் கொண்டு வந்து பூவெல்லாம் தலையில கொட்டி சுற்றி ஆடிக்கிட்டே வட்ட வட்டமாக போனாங்க இல்லையா, அது இல்லையேன்ற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது.
என்ன? ம் பூ கொட்டுறது அதை மிஸ் பண்றீங்க. நீங்க ரொம்ப மிஸ் பண்றீங்க போலயே.
ஆமாம் ஆமாம், அது இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த வாட்டி பக்கெட்டுக்கு பதிலாக நல்லா ஜேசிபி பக்கெட்டில் அப்படி பெருசாக ஏற்பாடு பண்ணி அது ஹெலிகாப்டர்லேருந்து அப்படி எதனா தூக்குற மாதிரி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும். அதுக்கும் பிளான் போட்டாங்கம்மா.
ஓ
ரீசெண்டாக வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் எங்கள் தோழர் நடந்து வரும்போது ஹெலிகாப்டர்லேருந்து நாங்கள் பூ தூவுறோம்னு சொல்லி ஒம்பது லட்ச ரூபாயா அஞ்சு நிமிஷத்துக்கு அதுக்கு பேமெண்ட்டு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க கவர்மெண்ட்டில்.
ம் ம்
அப்படி இந்த பூ மேட்ரு தொடர்ந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு வருத்தம் தான். அப்படி சிறப்பாக நடந்துருச்சு. வேற என்னம்மா ஹைலைட்டு அந்த நிகழ்ச்சியில்?
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா எனக்கு என்ன கேள்வினா, இப்போ அவங்க சொல்லியிருக்காங்கல்ல அம்பேத்கரோட கம்பேர் பண்ணி அவங்களோட சிறந்த ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி, அதை எப்படி பார்க்கலாம்?
ம் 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 அதான் அதான் அவங்களே கவலைப்படல. அம்பேத்கரை உயிராக நேசிக்கிறவர்கள் யாரு?
ம்
அந்த குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க. எல்லாருமே நேசிக்கிறவங்க இருக்காங்க எல்லா சமூகத்திலையுமே. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஐக்கானாக, அடையாளமாக, உயிராக நேசிக்கிறவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க.
ம்
அவங்களே அதை பற்றி கவலைப்படல. காது கிளியிற அளவுக்கு விசில் அடிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் நம்ம என்னத்த சொல்றது, விடுங்க.
இப்ப அவங்களுடைய இதுல இருந்தே டி இப்போ டிஎம்கே இருக்கு அப்படின்னா டிஎம்கே வச்சே வந்துட்டு சீமான பத்தி ரொம்ப இதுவா பேசியிருந்தாங்க.
ஆ.
அதே மேடையில வந்து பேசியிருந்தாங்க. சீமான ரொம்ப இதுவா பேசியிருந்தாங்க. அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாரு திருமா அவர்கள்.
யார் பேசுனாங்க?
ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து அதை பத்தி பேசியிருந்தாங்க. அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு ஆக்சுவலா அவரு.
ம் ம் எங்க உட்காந்துட்டு? பின்னாடி உட்காந்துக்கிட்டு இல்லையாமா? அதாவது போன பிறந்த நாள் அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கவிதை வாசிக்கிற ஒருத்தங்க வந்து கவிதை வாசிச்சு அண்ணன் சீமான ட்ரோல் பண்ணதை வந்து இவர் அந்த பூமலையில் நனைஞ்சு உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணாரு. இந்த தடவை இன்னும் நாலஞ்சு சல்லி பயல்களெல்லாம் கூப்பிட்டு வந்து, அதாவது யூடியூப்ல ரொம்ப கேவலமா அல்லது வந்து அப்யூசிவா ரொம்ப தரங்கெட்டு பேசக்கூடிய ஆட்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அதுல சிறப்பு விருந்தினர்களாக கலந்துக்க வச்சு, அதுல அந்த பிறந்த நாள் நிகழ்வின் கொண்டாட்டத்தின் ஒரு அங்கமாக இந்த ஒரு செய்தியும் பாருங்கம்மா, நம்ம எல்லாருமே அவருடைய சிற்றன்னையுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்கிறோம், வருத்தம் தெரிவிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அவங்க ரொம்ப சீரியஸா இருக்காங்க. ஆல்மோஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே கூட அவங்க இறந்துட்டாங்க அல்லது வந்து அவங்க ஆல்மோஸ்ட் அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கன்ற நியூஸ் அவருக்கு தெரியும், இருந்தாலும் கமிட்மெண்ட்டுக்காக அதை அவர் பண்ணாருன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
அந்த நிலையிலையும் கூட அந்த நிகழ்ச்சி எது, அண்ணன் சீமான் அவர்களே ரொம்ப தரங்கெட்டத்தனமா அல்லது வந்து ட்ரோல் பண்ற நிகழ்ச்சியை இவரே பின்னாடி உக்காந்து அவங்கள நடத்த விட்டு இவர் ரசிச்சுட்டு இருக்கிறார் அப்படின்னா, இவருடைய மனநிலை என்ன மாதிரி மனநிலையா இருக்கும், அல்லது என்ன மாதிரியான வேலை இது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்கல்ல.
ம்.
இவரு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு, பதிலுக்கு அண்ணன் சீமான் ஒண்ணு பண்ணியிருப்பாரு,
அவருக்கு வந்து விஷ் பண்ணிருக்காரு, பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணிருக்காரு.
என்னன்னு சொல்லி யூஸ் பண்ணியிருக்காரு கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் மக்களுக்கு காமிச்சிருங்க. ஏன்னா பெரிய மனுஷன் அண்ணன் சீமானை விட அஞ்சு வருஷம் வயசுல, இப்ப அறுபத்தி மூணாவது பிறந்த நாள் நம்ம தோழருக்கு, அஞ்சு வயசு பெரிய மனுஷன் சில்லற பசங்களை வச்சுக்கிட்டு ட்ரோல் பண்ற வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனா மூத்தவர் அப்படின்ற இடத்துல, அதாவது அவரை மூத்தவர் என்ற இடத்துல இருந்து பார்த்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னு கொஞ்சம் படிச்சு.
சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, சமத்துவம் ஆகிய தளங்களில் அயராது பணியாற்றி வரும் பேராளுமை.
பேராளுமை.
ஆமா.
ம்
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் மக்களவை உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் பேரன்பிற்கினிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அன்பு நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம் அதாவது பேராளுமைன்னு சொல்றாரு, அவரை வந்து இன்னும் என்னென்ன எழு ஒழிப்புலாம் அவர் ஈடுபடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் அவரை பாராட்டுறாரு, அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் பாராட்டுறாரு.
ஆமா. ம்.
ஆனால் அந்த பேர் ஆளுமை என்ன பண்ணுது அப்படின்னா, இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்குது. ம் இது வருஷம் வருஷம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே, இது அவங்களுக்கும் இவங்களுக்குமான வித்தியாசம் அப்படின்றத பார்க்குற மக்களே புரிஞ்சுப்பாங்க. ரைட்டு, இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். நம்ம தோழர் Thirumavalavan அவர்கள் ஏதோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை ஏதோ மாற்றி பேசிட்டாராமே, மூணு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு மாதிரியும் இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் சம்பந்தமா, அப்புறம் மூணு நாள் கழிச்சு ஏதோ ஒரு மாதிரி பேசியிருக்காராமே, என்ன சொன்னாரு அப்படின்னு தெரியுமா?
ம். இப்போ வந்துட்டு இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணி நிரந்தரம் வந்து கொடுக்க கூடாது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி, பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது,
ம் பதிமூணு நாளா பதினஞ்சு நாளா எதை கேட்டு போராடினாங்களோ அதை செய்யாதீங்க.
செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
லைக் அவர் என்ன ஒரு வேலிட் பாயிண்ட் இது பண்ணியிருக்காரு அப்படின்னா, அது வந்துட்டு அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு.
வேலிடு பாயிண்ட்லாம் நீங்க சொல்லாதீங்க.
அவரு சொல்லி, நான் சொல்லல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆ சரி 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 ஆ ஆ
என்ன ஒரு வேலிடான பாயிண்ட் வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரினா, பணி நிரந்தரம் கொடுத்தா அது வந்து குலத்தொழில் ஆயிடும் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
ம் அதாவது குப்பை அள்ளுறவர்களே குப்பை அள்ளுகிற மாதிரி, தூய்மை பணி செய்பவர்களே தூய்மை பணி செய்கிற மாதிரி ஆயிடும்.
ஆமா. ம்.
அப்படி அப்படி ஒரு பயங்கரமான ஒரு புரட்சிகரமான ஒரு சிந்தனையில நான் யோசிச்சு, ஆ பணி நிரந்தரம் செய்யாதீங்க, திமுக பண்றது நல்லது தான், அரெஸ்ட் பண்ணது நல்லது தான், கலைச்சி விட்டது நல்லது தான், யார் யாரெல்லாம் ஐயா ஸ்டாலினை வந்து விமர்சிச்சாங்களோ அல்லது திட்டினாங்களோ அவங்கள அடையாளம் பார்த்து வச்சு லைட்டாக கையை காலை முறுக்கி விட்டதெல்லாம் நல்லது தான் அப்படின்ட்டு மறைமுகமாக சொல்ல வராருன்னு எடுத்துக்கலாமா?
ம்.
அவருடைய பிறந்தநாள் ஸ்பீச்சாக அல்லது பிறந்தநாள் கருத்தாக நம்ம இதை எடுத்துக்கலாமா? அதே வாய் நம்ம நண்பர் எடிட் பண்ணக்கூடிய நண்பர்கள் கூட நான் சொல்லிடுறேன், அந்த பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்ட்டு நம்ம தோழறது நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது, இதுலேயும் இருக்குதுமா. அதாவது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பேசினாருங்க, நாலு வருஷம் கழிச்சு இப்படி பேசியிருக்காரு, மாற்றி பேசிட்டாரு. நாலு மாசத்துக்கு முன்னாடி இப்படி பேசினாரு, நாலு மாசம் கழிச்சு மாத்தி பேசிட்டாருன்ட்டுலாம் நம்ம இதுக்கு முன்னாடி வரலாறு நிறைய பார்த்துருக்கோம், வரலாறு அதை சொல்லுது.
ம்.
ஆனா முதல் முறையாக நாலு நாளைக்கு முன்னாடி இப்படி பேசினாருங்க, நாலு நாள் கழிச்சு இப்படி பேசியிருக்காங்கன்னு ஒன்று பார்க்க போறோம், நம்ம நண்பர்கள் பார்க்க போறாங்க. அது போட்டு விட்டுருங்க நண்பா.
தனியார்மயப்படுத்துவதை அரசு கைவிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
குப்பையை அள்ளுகிற தொழிலை குப்பை அள்ளுகிறவர்களே செய்ய வேண்டும், அரசு பணியாளர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையில் நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. சொல்ல போனால் அதை எதிர்த்து தான் நாம் பேச வேண்டும்.
அவ்வளவுதான், இவ்வளவுதான் நம்ம தோழருடைய இந்த நாலு நாள் ஏற்பட்ட ஒரு புரட்சிகரமான சிந்தனை. அவசரப்பட்டு பணி நிரந்தரம் செய்யணும், இந்த தொழிலாளர்களுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பேசிட்டோமோ? நான் மறுபடியும் சிந்தித்து பார்க்கும் பொழுது இதை பல கோணத்துல நான் யோசிக்கும் போது, இல்ல இல்ல இதுல ஒரு சனாதனம் இருக்குது, அந்த வேலை செய்யறவங்களே அந்த வேலை செய்யற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிரும் போல இருக்குது, அதனால கொடுத்துடாதீங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டாராம். உண்மையிலேயே தன்னுடைய சொந்த சமூக மக்களால், நான் போன வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்றேமா, தன்னுடைய சொந்த சமூக மக்களால் தன்னை கடவுளாக, அண்ணனாக, அப்பாவாக பார்க்கக்கூடிய மக்களாலேயே ஒரு வித்தியாசமாக அல்லது வந்து ஒரு வெறுக்கக்கூடிய பார்வையில் பார்க்கப்படுகிற தலைவராக தோழர் திருமாவளவன் உருவாகி கொண்டிருக்கிறார். கூட்டணி கட்சியில மதிக்க மாட்டேங்கிறான், ஆனா மதிக்காத கூட்டணி கட்சிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக அவரை உயிராக நினைத்துக் கொண்டிருக்கிற, நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், பல பேர் அவரை வந்து நேசிக்கக்கூடிய அவர் வயது ஒத்த அல்லது வந்து நாற்பதுகள்ல ஐம்பதுகள்ல வயதுகள்ல இருக்கக்கூடியவங்க அவரை மாதிரியே தாடி வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு தாடி கருப்பாவே இருந்தாலும் அங்கங்க அந்த வெள்ளையெல்லாம் டச்சப் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி கண்ணாடி வாங்கி போட்டுக்கிட்டு, அதே மாதிரி டக்கின் பண்ணிக்கிட்டு அவரை மாதிரியே இருக்கணும்னு சொல்லி ரஜினிகாந்துக்கெல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறாங்க தோழர் திருமாவளவன் அவர்களை. ஆனா அவர் ஒரு திமுகவுக்காக யார் அந்த இடத்துல வந்து மட்டம் தட்டுறாரு அல்லது யார் அந்த இடத்துல பலி கொடுக்குறாரு அப்படின்றத அந்த மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள், கவிதை வாசிப்பு அல்லது வந்து தமிழ் தேசியத்தை கலாய்க்கிறதுன்னு சொல்லி வேற ஏதோ ஒரு ஜோன்ல அவங்களுடைய அரசியல் போயிட்டு இருக்குது. ஓகே, ரைட், அவர் போயிட்டு இருக்கிற பாதையை அதுக்கான முடிவை அவரே தேடுகிறார், அப்படிதான் நம்ம அதை பார்க்கலாம், கொண்டாடட்டும், ரைட்டு. இந்த நிலையில திருமாவளவன், அதாவது மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் கொடுத்த இந்த பணி நிரந்தரம் சம்பந்தப்பட்ட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குது இல்ல, இதுக்கு வந்து என்ன மாதிரியான எதிர்வினைகள்லாம் வந்திருக்குது, யாரெல்லாம் எதிர்வினை கொடுத்துருக்குறாங்க?
ம். இதுக்கு வந்து கம்யூனிஸ்ட் அதே அதே கூட்டணியில இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து சண்முகம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அந்த கருத்தை, ஆமா, அந்த கருத்தை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ல. ஓகே ஓகே ம் ஓகே ஓகே
அது எப்படி அவங்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இன்டர்வியூல.
அவர் சொன்ன கருத்தை நானும் பார்த்தேன்.
ம்.
கரெக்டான விஷயம், எல்லாரும் கேட்கணும்னு நினைச்ச விஷயம். தோழர் Thirumavalavan தோணல பாருங்களேன், ஆனா கம்யூனிஸ்ட் சண்முகம் அவர்களுக்கு தோணுது. அவர் கேட்கிறாரு, பதினஞ்சு வருஷமா வேலை செய்யறாங்க, பணி நிரந்தரம் கேட்டு அவங்க போராடுறாங்க. அவங்க பணி நிரந்தரம் பெற்றால் இப்ப ஏற்கனவே அவங்க அவங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி அல்லது அவங்கள ஏற்கனவே செஞ்சு பழகின வேலை அவங்க கேட்குறாங்க. அவங்களுக்கு அந்த பணியை கொடுத்துரு, அதை உறுதி செஞ்சிரு, அவங்க கேட்குற ஊதியத்தை கொடுத்துரு, அவங்க முதல்ல கொஞ்சமாச்சும் அவங்கள பார்த்துக்கிற இடத்துக்கு வரட்டும், அப்புறமா அடுத்த தலைமுறையை அவங்க பிள்ளைங்களை அவங்க படிக்க வச்சு அவங்க மருத்துவர்களாகவோ கலெக்டராகவோ அல்லது என்னவாகவோ அவங்க உருவாக்க போறாங்க. யாரும் அவங்க பரம்பரை பரம்பரையா அந்த தொழிலே செய்யணும் அப்படின்னு சொல்லி யாருமே இங்க சொல்லலை. இன்னைக்கு வயிற்று பசிக்கு இன்னைக்கு சோத்துக்கு என்னையா சொல்யூஷன் கேட்டா, அதாவது புரட்சிகரமாக நான் யோசித்து பார்க்கும் பொழுது அப்படின்ட்டு இவர் ஆரம்பிக்கிறாருன்னா இவர் எவ்வளவு தள்ளி போறாருன்னு தெரியுதா? வெகுசன மக்கள் கிட்ட இருந்து கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தோழர் சண்முகம் அவர்கள் புரியுது, அவர் சொல்றாரு, அவருக்கு புரியுது, இவருக்கு புரியாதா?
ம்.
இந்த ஜெனரேஷன்ல இப்ப அந்த வேலையை ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி பண்ணி கொடு, அவங்க கேட்கிற சம்பளத்தை கொடு, அதனால அவங்க ஏற்படுத்துற சேவிங்ஸ் மூலமாவோ வருமானம் மூலமாவோ அடுத்த தலைமுறையை உருவாக்கிட்டு போறாங்க. இதுக்கு உதாரணமும் சண்முகம் அவர்கள் சொல்றாரு. எனக்கு தெரிந்த தூய்மை பணியாளர் ஒருத்தங்க, அவங்க அவங்க தூய்மை பணியாளராக தான் இருந்தாங்க. ஆனா தன்னுடைய மகனை படிக்க வச்சு அதுல வந்த வருமானத்து மூலமா, அவங்க செஞ்ச வேலையின் மூலமாக வந்த வருமானத்து மூலமா படிக்க வச்சு பிஹெச்டி வரைக்கும் படிக்க வச்சு ஆளாக்கியிருக்காங்க.
ம்.
இது எனக்கே தெரிந்த என் கண் முன்னாடி இருக்கிற உதாரணம்னு சொல்றாரு. இவர் எப்படி யோசிக்கிறாரு, அவர் எப்படி யோசிக்கிறாரு? ரெண்டு பேருமே திமுக கூட்டணி கட்சி தான். அதுக்காக வந்து இவங்க ரொம்ப அப்படியே பயங்கர நேர்மையா இருக்காங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த இஷ்யூல பாருங்களேன், இந்த கருத்து இவர்கிட்ட இருந்து வந்திருக்கணுமா? மற்றவங்க முட்டு கொடுத்தாலும் இவர் இருந்து கேட்டிருக்கணும். ஆனா இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு. நீங்க வேணா பாருங்களேன், எனக்கு இப்படி கூட தோணுது, நாளைக்கு தேர்தல் நெருக்கத்துல சீட்டு கேட்குற விஷயம்லாம் வரும் இல்லையா? யாருக்கு நிறைய சீட்டு, ஆறு சீட்டா, நாலு சீட்டா, மூணு சீட்டா, இதெல்லாம் வரும்ல. அப்போ தோழர் Thirumavalavan பெருமையா சொல்லுவார். நீங்க வேணா பாருங்களேன், இதே விஷயத்த திமுக மேடையில் ஏறி, திமுக மேடையில் இல்லை, அதாவது அவருடைய பேசக்கூடிய பொதுக்கூட்டத்தில் அல்லது வந்து விசிக மேடையிலேயே, நான் இந்த தமிழ்நாடே திமுகவுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த பொழுது இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்த பொழுது, ஏன் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்களே கூட என்னுடைய கருத்துக்கு முரண்பட்ட பொழுது, இல்லை அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய தேவையில்லை என்று சொன்னவன் இந்த Thirumavalavan அப்படின்ட்டு இதையே பெருமையா சொல்லுவாருமா. என்னங்க ப்ரோ, சும்மா தோழரை வந்து ஏதாச்சும் சொல்லுமேன்றதாக சொல்லாதீங்க அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அதை போய் சொல்லுவாரான்ட்டு. இதை விட மோசமான செயலே பேசியிருக்காரு அவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழப்படுகொலை நடக்குது.
ம்.
அப்போ திமுக மீதும் காங்கிரஸ் மீதும் அளப்பரிய வெறுப்பும் ஒரு பயங்கர உச்சபட்ச எதிர்ப்பு தமிழர்கள் மத்தியில் காணப்படுது. அந்த காங்கிரஸோடு கூட்டணி வைக்கிறவர்கள் துரோகிகள், பச்சை துரோகிகள், இனத்தின் துரோகிகள் அப்படின்ற மாதிரி நம்ம தமிழ் உணர்வாளர்கள் மத்தியில பேசப்பட்டு வருது. அந்த கால ஹீட், பயங்கரமான ஹீட் அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் மத்தியில் அப்படி எழுச்சி, மாணவர்கள்ல இருந்து எல்லாருக்கும் பயங்கரமான போராட்டம். அப்ப ஜனவரியில சொல்றாரு, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரியில தோழர் திருமாவளவன் பேசுறாரு, இனி எந்த காலத்திலும் காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது, நான் இந்த இடத்துல பேரறிவிப்பு செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்ட தோழர் திருமாவளவன் அவர்கள் இனி எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றாருமா. அடுத்து மூணு மாசத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸோடு தான் கூட்டணி வைக்கிறார். வச்சுட்டு இப்ப அப்படியே ஒரு பத்து வருஷம் கட் பண்ணிடலாம், பத்து பதினஞ்சு வருஷம் ஓடி போகுதுமா. ஓடி போயிட்டு இப்போ ஒரு மேடையில பேசுறாரு. அன்னைக்கு எல்லாரும் என்ன திட்டினாங்க, யாருமே காங்கிரஸ் கிட்ட கூட்டணி போறதுக்கே தயங்கினாங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி வேண்டாம் வேண்டாம்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் போகும்போது நான் விமர்சிக்கப்பட்டேன், இனப்படுகொலைக்கு காரணமான காங்கிரஸ், அதற்கு துணை போன திமுகவோடு கூட்டணிக்கு போகலாமா அப்படின்லாம் எல்லாரும் பேசினாங்க. அப்படி இருந்தும் கூட நான் கூட்டணியில போய் நின்னேன், நின்று நான் காங்கிரஸை ஜெயிக்க வச்சேன். அதனால அவங்க வந்து அந்த தேர்தலில் வந்து பல தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைந்தவன் இந்த திருமாவளவன் அப்படின்னு அதையே பெருமையா சொன்னாருமா.
ம்.
அது பெருமைக்குரிய விஷயமா? எல்லாரும் திட்டினாங்க, என்னை திட்டினாங்க, நான் திட்டு வாங்கிட்டும் அதை செஞ்சு அப்பயும் உங்களுக்கு சப்போர்ட்டா தானே நின்னேன், அப்ப எங்களை நீங்க கொஞ்சம் ஸ்பெஷலா பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்றத மறைமுகமா திமுக கன்வே பண்றாருன்னா என்னவா செயல் இது?
இப்போ திரும்ப பண்ற எல்லாமே வந்துட்டு அந்த மக்களுக்கு இடையில வந்துட்டு ஒரு நம்பிக்கை தன்மையை இழக்கிறதுக்கான ஒரு இது.
தமிழர்களிடம் நம்பிக்கையை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இழந்தார் மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து அமைப்பு ரீதியாக அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான பிரதிநிதியாக அவர் வந்து போராளியாக பார்க்கப்பட்டிருந்தாலுமே கூட நம்ம ஈழப்படுகொலை, ஈழப் போராட்டம் இதெல்லாம் வந்துட்டு இந்த காலங்களில் ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அவரும் ஒருத்தர் அப்படின்னு பார்க்கப்பட்டு வந்த தோழர் திருமாவளவன் அவர்கள் அந்த இமேஜ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இழந்தார். அதே போல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்துல தன் சொந்த சமூக மக்களுக்கான பாதுகாவலர் அல்லது தன் சொந்த சமூக மக்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை நடந்தால், அநீதி நடந்தால், ஒரு படுகொலை நடந்தால் சமரசமின்றி கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல் உள்ளவர் அப்படிங்கிற அந்த இமேஜை இப்ப சொந்த மக்கள்கிட்டையும் இழக்கிறாரு. அடுத்து திமுகல போய் கட்சியை அப்படியே என்ன சொல்றது இணைச்சு விட்டுட்டு, ஏன்னா அவர் அங்கிருந்து வந்தவர் தான், அவருடைய முதல் பயணமே திமுக இருந்து தான் ஆரம்பிக்குது.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து விசிகா அப்படின்றதெல்லாம் வருது. அதனால அந்த இடத்த நோக்கி நகர்றாரு. பண்ணட்டும், வேற என்னமா நம்ம சொல்ல முடியும்.
இது வரைக்கும் எவ்வளோ இஷ்யூ நடந்திருந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருந்தாலும் விசிகாவை பத்தி என்டிகே வந்து பெருசா எதுவும் அட்டாக் பண்ணதில்ல, பெருசா எதுவும் பேசினதில்ல. ஆனா இப்போ வந்து ஒரு இதுல வந்துட்டு என்டிகேவோட முக்கிய இது பொறுப்புல இருக்கவங்க வந்து பேசியிருக்காங்க.
ஹுமாயூன் அண்ணன் நானும் பார்த்தேன். சரி, என்னதாம்மா பண்ணுவோம் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை நாளைக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பொறுத்தாச்சு, இவ்வளோதான் பண்ணாங்கன்ட்டு இல்லை. அதாவது ஒரு சாதாரண கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்ல இருந்து அல்லது இவர்களால் வளர்த்து விடக்கூடிய யூடியூபர்ஸாக இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து வெளிப்படையாக தன்னை விசிகான அடையாளப்படுத்திக்கலனாலும் கூட அவங்க விசிகா ஆட்கள் தான், விசிகாக்காக வேலை செய்கிறவங்க தான். அவங்க இவ்வளோதான் அண்ணன் சீமான் அவர்களே. அதான் மேடையில் உட்காந்துக்கிட்டு அதான் அவருடைய பிறந்தநாள் விழாலெல்லாம் வட்டமாக உட்காந்துருந்தாங்களே அந்த குரூப்புகள், அதுக்கு இன்னும் சார்ந்த குரூப்புகள் எல்லாமே எல்லாமே இவரால் வளர்க்கப்பட்டவர்கள் தான். தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
தமிழ் தேசியத்தையே குறை சொன்னாங்க, தமிழ் தேசியமே தப்புன்னு சொன்னாங்க, தமிழ் தேசியம்ன்ற பார்வையில Naam Tamilar Katchi எடுத்துட்டு போற அரசியல் தப்புன்னு சொன்னாங்க. இவ்வளவும் பொறுத்துக்கிட்டாங்க, தனி மனித தாக்குதலை பொறுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து கடைசியில சொந்த மக்களுக்கு கூட உண்மையா இல்லாத நிலைக்கு வந்து நிற்கும் போது ஒரு கட்டத்துல எல்லை மீறி போதில்லை. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மேடையில விஜயோட போர்ன்ற மாதிரிலாம் அறிவிச்சாருன்னு சொல்லி சர்ச்சையாச்சு, ஞாபகம் இருக்குதா? அதே மேடையில தான் சொல்லியிருப்பாரு, நம்ம சொந்தக்காரன், நம்ம அண்ணன், நம்ம சித்தப்பன், பெரியப்பன் சொல்லி நம்ம பார்க்குறோம்டா, ஆனா நம்ம எதிரியை அடிக்க போகும்போது குறுக்க அவன் தாண்டா கத்தி எடுத்துட்டு வரான் நம்மளை வெட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் இவங்களை மனசுல வச்சுதான் சொன்னது, இதுக்கு மேல அதெல்லாம் பார்க்கக்கூடாதுடா அப்படின்றதையும் சொல்லியிருப்பாரு.
ம்.
அதை தான் நான் நேற்று மேடையில அதை பார்க்க முடிஞ்சுச்சு. முதல் முறையா நாம் தமிழர் மேடையில நாம் தமிழர் கட்சியுடைய அதிகாரப்பூர்வ நிர்வாகி ஒருவர் நான் தோழர் Thirumavalavan அவர்களையும் அவருடைய அரசியலையும் விமர்சிக்கிற ஒரு காட்சியை நான் பார்க்க நேர்ந்துச்சு. நான் நண்பர்கிட்ட அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ண சொல்லிடுறேன். செய்யட்டுங்க, அம்பலப்படுத்திட்டோம். இப்படி பேசுறதுனால அவர் கோச்சிக்கு வாரா இல்லை, அவருக்கு வந்து மரியாதை கொடுக்காத மாதிரி ஆயிடுமா, இல்லை அந்த மக்கள் கோச்சிப்பாங்களா? அந்த மக்களே கோபத்தில் இருக்கிறாங்க, அவங்களே திட்டிட்டு இருக்கிறாங்க. எங்க சார்பா நீங்க நாலு நாள் நாலு திட்டி திட்டி விட்டீங்களே சந்தோஷம் தான் சொல்ல போறாங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. தவறுகள் என்று இருந்தால் தாராளமாக சுட்டி காட்டுவது தவறில்லை அப்படின்றது தான் என்னுடைய இதுமா. அதே மாதிரி பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாருல்லம்மா, நன்றி கூட சொல்ல மாட்டார் மனுஷன்.
ம்.
அண்ணன் சீமான் அவர்கள் அவ்வளோ ஒரு நீளமான ஒரு வாழ்த்து. தமிழ்நாட்டில் வந்து ஒரு எட்டு விழுக்காட்டுக்கு மேலே வாக்குகள் வச்சிருக்கிற ஒரு முக்கியமான கட்சியுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர். நன்றி சொல்றதுக்கு வாய் வராது. போடுவார் போடுவார் முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து இன்னும் யார் யாரெல்லாம் கூல் சுரேஷ் அது இதுன்னு யாரெல்லாம் வாழ்த்துனாங்களோ எல்லாருக்குமே நன்றி நன்றின்னு போட்டு தள்ளிடுவார். அதுக்கப்புறம் அமைதி ஆயிடுவார். அப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு Naam Tamilar Katchi ஆதரவாளர்கள் வந்து அவரை டேக் பண்ணி கேட்பாங்க, ஏங்க எல்லாரையும் உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சுச்சு, ஏன் உங்க தம்பி தானே அவரு, உங்களை வாழ்த்துனாரு, மனசார வாழ்த்துனாரு, மொத ஆளா வாழ்த்துனாரு, அவருக்கு ஒரு நன்றி சொல்ல தோணலையா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கேட்பாங்கம்மா. தேவையில்ல விடுங்கயா, அவர் அவர் நன்றி சொல்லாம இப்ப அவர் நன்றி சொல்லணும்னு எதிர்பார்த்து இவர் போட்டிருக்க போறதில்ல. இப்போ அவர் நன்றி சொல்லி என்ன வரப்போகுது, சொல்ல தேவையில்ல விடுங்கயான்னு சொல்லுவோம் நம்ம கூட. அதுக்கப்புறமா இப்படிலாம் வந்ததுக்கப்புறம் ராத்திரி ஒரு ஒன்றரை மணி அல்லது ஒரு பன்னெண்டரை மணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின்லாம் நல்லா தூங்கிட்டாரான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் ஒரு ட்வீட் போட்டு விடுவார், நன்றி இளவல் சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரி. அதே தான் வருஷ வருஷம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இந்த வருஷமும் அதை தான் பண்ணுவார். இவங்க காட்டுற மாண்பு பதிலுக்கு அவங்க காட்டுறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் உலகம் பார்த்துட்டு தான் இருக்குது. பார்ப்போம், தொடர்ச்சியாக பார்ப்போம்.
இனி வரும் காலகட்டத்திலையும் அரசியல் களத்துல என்ன நடக்குது அப்படின்றத தெளிவா பேசி தெரிஞ்சுக்கலாம். உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.